அனைவருக்கும் வணக்கம். ஒரு பெரிய வேலையை அரைகுறையாக செய்வதை விட ஒரு சிறிய வேலையை சிறப்பாக செய்வது சிறந்தது சொன்னவர் பிளேட்டோ. ஏன்னா இப்போ வந்து B N S S Bharatiya Nagarik Suraksha Sanhita twenty twenty three, B N S twenty twenty three Bharatiya Nyaya Sanhita twenty twenty three, B S A twenty twenty three Bharatiya Sakshya Adhiniyam. இப்போ இந்த சட்டம்லாம் வந்துடுது சார், நான் மூணு நாளில் அதை அப்படியே கற்றுக்கணும் அப்படின்னு எல்லாம் டெய்லி நூறு செக்ஷன் படித்து அரைகுறையாக தெரிஞ்சுக்கிறதை விட தினந்தோறும் ஒரு ஒரு ஆக்டில் நியூ ஆக்டில் என்னென்ன செக்ஷன், ஏன்னா பெரும்பாலும் லா அப்படியே இருக்குது, நியூ ஆட் பண்ணிக்கிறாங்க, மைனஸ் பண்ணியிருக்காங்க, சில சப்செக்ஷனில் சேர்த்துருக்காங்க, அந்த ஏபி சிடி அந்த அமெண்ட்மெண்ட்டு எல்லாத்தையும் செக்ஷன் ஆக்கிட்டாங்க, சப்செக்ஷனில் கொண்டாந்துட்டாங்க. இதுதான் வெரி ஈஸி டு லேர்ன். அப்போது ஒவ்வொரு நாளும் ஐந்து ஐந்து செக்ஷன் படித்தாலே நாம் கண்டிப்பாக அதை நினைவு வைத்துக் கொள்ளலாம். எப்படி இருந்தாலும் ஒன் செவன் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் அது நடைமுறைக்கு வருவதாக இருக்கின்றது. எனவே அந்த வகையில் இன்றைய வகுப்பில் நாம் பார்க்க போகின்ற ஒரு சட்டப்பிரிவு என்னவென்றால், அல்லது என்ன புதுசாக இந்த பிஎன்எஸ்எஸ்ல சேர்க்கப்பட்டது என்பதை பார்ப்போம். ஃபர்ஸ்ட் கொஸ்டினாக பார்த்துருவோம் அதை. When police officer may use handcuff while making arrest or produce before the court. காவல் அதிகாரி அவர்கள் ஒருவர் குற்றம் செய்கிறார், அப்பொழுது அது காக்னிசபிள் அஃபென்ஸாக இருக்கின்றது, அவரை கைது செய்கிறார். கைது செய்கின்ற போது அவருக்கு விலங்கிடலாமா, அல்லது கைது செய்த பிறகு நீதிமன்றத்திற்கு அவரை கொண்டு வருகிறார் ரிமாண்டுக்காக, அவரை ஆஜர்படுத்துவதற்காக, அப்பொழுது விலங்கிடலாமா? எஸ், விலங்கிடலாம் என்று புதிய சட்டத்தில் கொண்டு வரப்படுது. எந்தெந்த குற்றங்களுக்கு, அடுத்த கேள்வி என்ன, எந்தெந்த குற்றங்களுக்கு இந்த நபரை இவர் அக்யூஸ்ட் விலங்கிடலாம் அரசின் போது அல்லது நீதிமன்றத்தில் ப்ரொடியூஸ் பண்ணும்போது கைதிடலாம், எந்தெந்த குற்றங்களுக்கு என்று சொன்னால், முதலாவதாக the accused is habitual or repeated offender, seventy one பிஎன்எஸ்ல. நான் இங்கே இருக்கிற செக்ஷன்லாம் பரிய ஒரு உதாரணத்துக்கு தான் ஒரு செக்ஷன் சொல்லிக்கிறேன், அதனால் மற்றதெல்லாம் ஃபுல்லாக டீட்டெயிலாக அதில் அப்புறம் பார்ப்போம். ஆனால் இதுதான் இந்தந்த சூழ்நிலை தான். என்ன சொல்கிறாங்க, இந்த எதிரியானவர் இருக்கார்ல, இந்த எதிரியானவர் அவன் திருட்டு பையன் சார், ஆப்பிச்சுவலாக வாடிக்கை என்னது, அவன் திருடுறது தான். ஒரு நாள் திருடினான்னா ஜெயிலுக்கு போவான், அப்புறம் பெயிலில் வருவான், மறுபடியும் திருடு, இதே வேலை தான். அப்போன்னா வாடிக்கையாக அந்த ஒரே குற்றத்தை அல்லது குற்றம் செய்வதே அவனுடைய வாடிக்கையாக இருக்கிறது. ரிப்பீட் பண்ணுறேன்னா மறுபடியும் மறுபடியும் அதே குற்றம் செய்வான். இப்போ நம்ம த்ரீ செவன்டி சிக்ஸ் இயில் ரிப்பீட்டு செக்ஷுவல் அஃபென்ஸ் மாதிரி செய்கிறவனாக இருந்தால் என்ன பண்ணான், அவரை காவல் அதிகாரிகள் கைது செய்கின்ற போது விலங்கிடலாம், நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தும் போது அவருக்கு விலங்கிடலாம். இந்த ரெண்டு வேர்டையும் அப்படியே கடைசி வரைக்கும் கேரி பண்ணிங்க, ரிப்பீட்டடாக சொல்ல மாட்டேன் இனிமேல். எந்தெந்த குற்றம் மட்டும் சொல்கிறேன். எஸ்கேப்டு ஃப்ரம் கஸ்டடி, காவல்துறை அதிகாரி அவர்கள் ஒரு குற்றம் செய்தவனை கைது செய்கிறார். கைது செய்ய வருகின்ற போது எஸ்கேப் ஆகி ஓடிடுறான். மறுபடியும் அவனை அரெஸ்ட் பண்ணும்போது என்ன பண்ணும், யோசிக்கவே தேவையில்லை அவனை. ஏன்னா மறுபடியும் என்ன மறுபடியும் எஸ்கேப் ஆகி ஓடிடுவான். அம்மாதிரி எஸ்கேப்டு தப்பித்து ஓடிவிட்டவனை கைது செய்கின்ற போது இவர் ஓடிட்டான்னு வச்சுக்க, இவன் என்ன பண்ணுவான், கை விலங்கிட்டு இடலாம். அப்புறம் என்ன, கமிட்டட் அஃபென்சஸ், என்னென்ன குற்றங்களை புரிந்தால் விலங்கிடலாம், இந்த விலங்கினை இடலாம் என்று சொன்னால் organised crime section triple one of B N S twenty twenty three. அந்த குற்றங்களுக்கு ஆர்கனைஸ்டாக ஒருங்கிணைக்கப்பட்ட ஒரு குற்றங்கள். இதில் என்னென்னு சொல்றது பார்த்துருவோம். அப்புறம் டெரரிஸ்ட் ஆக்ட், தீவிரவாத செயலை ஒன்று செய்கிறான் என்று சொன்னால், தீவிரவாத செயல் பார்க்குறோம் எப்போ பார்த்தாலும் அது பயங்கரமாக அவன் வந்து காட்டு மிராண்டித்தனமாக என்ன பண்ணுறான், எல்லாரும் ஏகே பாட்டி செவன் சு சுடுறான், இல்லை குழந்தைங்களெல்லாம் ஒரு கொடுமைப்படுத்துகிறான். அப்போ மாதிரி அதாவது ஒரு தீவிரவாத கும்பலாக இருந்து ஒரு செயல்படுகின்ற போது section one thirteen of B N S. அடுத்து drugs related crimes N D P S act nineteen eighty five. இல்லைன்னா இப்போ என்ன பண்ணுறாங்க, அதாவது கஞ்சா சொல்கிறேன், இப்போ நிறைய இப்போல்லாம் கஞ்சா நிறைய இடத்துல பார்த்தோன்னா அஃபென்ஸ் ஆகுது, சிறுவர்களே பயன்படுத்துவதாக குற்றம் புரிகிறார்கள். அவ்வாறு கஞ்சா கடத்துகிறான், இல்லை கஞ்சா வைத்து கொடுக்கிறான், கஞ்சா விற்கிறான், அது கமர்ஷியல் குவான்டிட்டி இருக்குது, twenty K Gs subject to corrections. இந்த மாதிரி இருக்கின்ற வழக்குகளாக இருந்தால் அவன் என்ன பண்ணும், அவனுக்கு விலங்கிடலாம். அடுத்து illegal possession of arms and ammunition, section twenty ஃபைவ்ல subsection one capital A of the Arms Act nineteen fifty nine. ஒரு இப்போ சட்டப்படி துப்பாக்கி லைசன்ஸ் வாங்கி வச்சிருந்தான்னா அவனுக்கு விலங்கிட வேண்டியதில்லை, அது ஆர்ம்ஸ் ஆக்டில் ஒரு குற்றம் புரிந்தாதான். ஆனால் சட்டத்துக்கு விரோதமாக ஒருவர் ஆய் ஆர்ம்ஸை வைத்துக் கொண்டிருக்கிறார் என்றாலோ, அடுத்து என்ன அம்யூனேஷன்னா அந்த தளவாடங்கள் சொல்லலாம், அதையெல்லாம் வைத்துக் கொண்டிருந்தால் சரி. அடுத்து மர்டர், செக்ஷன் ஒன் not த்ரீல இருக்கு. இப்போ செக்ஷன் ஒன் not த்ரீல punishment for murder. One nought த்ரீல ஒரு நியூவாக ஒன்று ஆட் பண்ணியிருக்காங்க, இப்போ அன்லாஃபுல் அசம்பிளி இருக்குதுல்ல, ஃபைவ் ஆர் மோர் பர்சன்ஸ் மாதிரி இந்த மர்டரில் ஐந்து அல்லது ஐந்துக்கு மேற்பட்ட நபர்கள் ஒருவரை கொலை செய்தால் அப்புறம் பண்ண ஒன் not three போடாது. இது ஒன்லி பனிஷ்மெண்ட் ஃபார் மர்டர் இருக்கும். நாலு பேரும் மூணு பேர் ரெண்டு பேர் தான். அஞ்சு பேரும் இல்லை ஆறு பேர் ஏழு பேர் ஆயிட்டான்னா ஒன் not three subject டூவில். சரி, அந்த மாதிரி கொலை வழக்குகளில் ரேப் செக்ஷன் சிக்ஸ்டி ஃபோர், உதாரணத்துக்கு ஒரு செக்ஷன் எழுதியிருக்கிறேன், சிக்ஸ்டி த்ரீலேருந்து ஆரம்பிக்கும். சிக்ஸ்டி த்ரீல தான் வந்து டிஃபைனிங் செக்ஷன், ரேப் என்றால் என்ன. அங்கே த்ரீ செவன்ட்டி ஃபைவ்லேருந்து இங்கே த்ரீ சிக்ஸ்டி த்ரீ இருக்குது. இந்த மாதிரி பாலியல் பலாத்கார வழக்குகளாக இருக்கின்ற போது அதற்கு அடுத்து acid attack section one twenty ஃபோரில் section one and two three twenty six ஏபியில் இருந்தது. அந்த மாதிரி ஆசிட் அட்டாக், அந்த அமிலத்தை வீசுகின்ற போது, அமிலத்தின் மூலமாக தாக்குதல் செய்கின்ற போது அந்த குற்றவாளிக்கு. அடுத்து என்ன, கவுண்டர் ஃபிட்டிங் காயின்ஸ், கள்ள நாணயம் அவனே தயாரிக்கிறான். நம்ம போயிட்டு எதுக்கு கவர்மெண்ட்டு அது வெளியிடணும்னு வாங்கணும், நம்மளே தயாரிச்சுக்கலாம்னு சொல்லிட்டு அவனே என்ன பண்ணுறான், கள்ள நாணயங்களை அவனே தயாரிக்கிறான். பிறகு கரன்சி நோட்ஸ் என்ன பண்ணுறான், ரெண்டாயிரம் ரூபாய்லாம் வெளியே வரலையே, நம்மளே அடிச்சுப்போம். ஐநூறுரூவா காந்தி படம் போட்டு ஐநூறுரூவா வரையும் அடிக்க கரன்சி நோட்டுகளை. இப்போ one seventy eight B N S twenty twenty three. அடுத்து ஹியூமன் டிராஃபிக்கிங், ஹியூமனா மனித உடல்களை வியாபாரமாக்குது. முன்ன த்ரீ செவன்ட்டியில் இருந்ததுல்ல, இப்போ ஒன் ஃபார்ட்டி த்ரீயா B N S twenty twenty three. அந்த விபச்சாரத்திற்காக, ப்ராஸ்டியூஷனுக்காக வாங்குதல், விற்குதல், பயன்படுத்துதல் எல்லாவற்றுக்கும் அவ்வாறு செய்கின்ற நபரை ஹேண்ட்கப் போடலாம், போட்டு அரெஸ்ட் பண்ணலாம், நீதிமன்றத்தில் ப்ரொடியூஸ் பண்ணலாம். Several offences against children, section ninety three to ninety nine B N S twenty twenty த்ரீல குழந்தைகளுக்கு எதிராக பல குற்றங்களை அவன் புரிகிறான். அவன் வேலையே அதுதான், குழந்தைகளுக்கு எதிராக தான் குற்றம் புரிவது என்று சொன்னால் அந்த குற்றவாளிக்கு. கடைசியாக offences against state section one forty செவன்லேருந்து one fifty eight இருக்கு பிஎன்எஸ் டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீ. அரசுக்கு எதிராக கலக வைக்கிறான், அவன் அடுத்த நாட்டோடு போகிறான், இந்த வாங்க இந்த மாதிரி இந்த இடம் வந்தீங்கன்னா உள்ள நுழைஞ்சி நீங்கள் இந்தியாவை தாக்கி இந்தியாவை பிடிச்சிடலாம், இந்த மாதிரி அரசுக்கு எதிராக ஏதாவது குற்றம் புரிகின்ற நபர்கள் கைது செய்கின்ற போது, இப்போ பார்த்தல இது எல்லாமே இந்த குற்றங்களுக்கு எல்லாமே காவல்துறை அதிகாரி அவர்கள் கைது செய்கின்ற போது விலங்கிடலாம். கைது செய்யப்பட்ட பிறகு காவல் நிலையத்துக்கு அழைத்து வந்து அவனை ரிமாண்ட் செய்கின்ற போது நீதிமன்றத்துக்கு கொண்டு வராங்க. நீதிமன்றத்தில் ப்ரொடியூஸ் பண்ணுகின்ற போது, அதாவது ஆஜர்படுத்துகின்ற போது விலங்கிடலாம் என்று while making arrest or produce before the court என்று சொல்கிறது. இது வந்து புதியதாக இந்த section forty three subsection three of B N S S twenty twenty சொல்லியிருப்பாங்க, நியூலி ஆடடில் சொல்லியிருப்பாங்க. அதாவது இதெல்லாம் ஐபிசி அப்பன்சஸ், அதாவது பிஎன்எஸ் டுவெண்ட்டி டுவெண்ட்டி அப்பன்ஸு. ஆனால் எங்கே சொல்லியிருக்கோம்? பாரதிய நாகரிக் சுரக்ஷா சன்ஹிதா டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல செக்ஷன் ஃபார்ட்டி த்ரீல சப்செக்ஷன் த்ரீல புதியதாக சேர்க்கப்பட்ட இந்த பிரிவில் ஒரு காவல்துறை அதிகாரி அவர்கள் இந்த குற்றங்களெல்லாம் செய்த குற்றவாளியை கைது செய்கின்ற போதும் அல்லது அவரை நீதிமன்றத்தில் த ஆஜர்படுத்துகின்ற போதும் விலங்கிட்டு கொண்டு வரலாம் என்று சொல்லுகின்றது. இப்போ இந்த செக்ஷன்லாம் நம்ம வழக்கம் போல வீடியோவில் ஒரு ஒரு செக்ஷனாக எடுக்கும்போது நமக்கு டீட்டெயிலாக இருக்கும். இவ்வாறாக நாம் படிக்கின்ற போது எதெல்லாம் முதல்ல எது எதெல்லாம் சேர்த்தாங்கன்னு படிச்சுடுவோம், அப்புறம் எதெல்லாம் ஒமிட் படிச்சுடுவோம், எதையெல்லாம் அந்த சப்செக்ஷன் சேர்த்துருக்காங்கன்னு இவ்வாறு தினந்தோறும் கற்றது என்ன சொல்லுது, குறைவாக படித்தாலும் சிறப்பாக படித்து பயன்பெறுவோம் என்று கூறி அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.